அக்னிவீர் திட்டத்தில் ராணுவத்திற்கு ஆட்சேர்ப்பு. Agniveer general duty all arm. இந்த பணிகளுக்கான கல்வி தகுதி மொத்த மதிப்பெண்கள் 45% 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஒவ்வொரு பாடத்தில் 33% மதிப்பெண்கள் பெற்றிருக்க வேண்டும். கிரேட் சிஸ்டம் என்றால் ஒவ்வொரு பாடங்களிலும் குறைந்தபட்சம் டி கிரேட், அதாவது 33% முதல் 40% மற்றும் C2 grade மொத்த சதவீதம் 45 பெற்றிருக்க வேண்டும். இலரக வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்க வேண்டும். ஓட்டுநர் உரிமம் பெற்றிருப்பவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இரண்டாவது அக்னிவீர் டெக்னிக்கல் ஆலாம்ஸ். இந்த பணிகளுக்கான கல்வி தகுதி இயற்பியல், வேதியியல், கணிதம் மற்றும் ஆங்கிலம் ஆகிய பாடங்களுடன் மொத்தம் 50% மதிப்பெண்களுடன் +2 தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஒவ்வொரு பாடத்திலும் தனித்தனியாக 40% மதிப்பெண்கள் பெற்றிருக்க வேண்டும். அல்லது இயற்பியல், வேதியியல், கணிதம், ஆங்கிலம் ஆகிய பாடங்களுடன் +2 தேர்ச்சியுடன் ஏதேனும் ஒரு பாடத்தில் ஓராண்டு ITI படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அல்லது 50% மதிப்பெண்களுடன் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் ஆங்கிலம், கணிதம், அறிவியல் ஆகிய பாடங்களில் 40% மதிப்பெண்கள் பெற்றிருப்பதோடு எலக்ட்ரிக்கல் ஃபிட்டர், டிராஃப்ட்ஸ்மேன் ஆகிய பாடங்களில் ITI அல்லது 3 ஆண்டு டிப்ளமோ படித்திருக்க வேண்டும். மூன்றாவதாக Agniveer office assistant, store keeper technical தகுதி. இந்த பணிகளுக்கான கல்வி தகுதி கலை, வணிகவியல், அறிவியல் ஆகிய குரூப்களில் ஏதேனும் ஒரு குரூப்பில் 60% மதிப்பெண்களுடன் +2 தேர்ச்சி மற்றும் ஒவ்வொரு பாடத்திலும் தனித்தனியாக 50% மதிப்பெண்கள் பெற்றிருக்க வேண்டும். மேற்குறிப்பிட்ட 3 பணிகளுக்கும் வயது வரம்பு 18 முதல் 21 வயதுக்குள் இருக்க வேண்டும். அதாவது 2023 அக்டோபர் 2003 அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து 2007 ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு இடையே பிறந்திருக்க வேண்டும். உத்தரகாண்ட் மாநிலம் ரூர்க்கி நூற்றாண்டு பெவிலியன் மைதானத்தில் 8ஆம் தேதி முதல் அக்னிவீர் திட்டத்தின் கீழ் ராணுவத்திற்கு நேரடி ஆட்சேர்ப்பு முகாம் நடக்கிறது. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு வருகின்ற 11ஆம் தேதி நடக்கிறது. அனைத்து அசல் மற்றும் நகல் சான்றிதழ்களுடன் விண்ணப்பதாரர்கள் வர வேண்டும். உடல் திறன் தேர்வுகள் முடிந்த பின்னர் பொது நுழைவுத் தேர்வு வருகின்ற செப்டம்பர் 8ஆம் தேதி நடைபெறும். தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களுக்கு ராணுவத்தில் நேரடி ஆட்சேர்ப்பு நடைபெறும் நாள் 11/7/2024.